வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாங்கள் தரம் மூன்று பாடம் நாலு படிப்போம். முதல் நாங்கள் பாடம் நாலை வாசிப்போமா? பாடம் நான்கு சுவை. இனிக்கும் இனிக்கும் கரும்பு இனிக்கும், புளிக்கும் புளிக்கும் மாங்காய் புளிக்கும், உவர்க்கும் உவர்க்கும் உப்பு உவர்க்கும், கசக்கும் கசக்கும் பாகற்காய் கசக்கும், துவர்க்கும் துவர்க்கும் கடுக்காய் துவர்க்கும், உரைக்கும் உரைக்கும் மிளகாய் உரைக்கும். இந்த பாடலில் நாங்கள் கேட்டவை இனிப்பு, புளிப்பு, கசப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, உரைப்பு. அது அவை எல்லாம் அறு சுவைகள். உங்கள் செயல் நூலில் பயிற்சி நாளை செய்வோம். ஆ பகு பகுதிக்கேற்ப ஆ பகுதியை இணைப்போம். அ ஆ கரும்பு, கரும்பு இனிக்கும். மாங்காய், மாங்காய் புளிக்கும். உப்பு, உப்பு உவர்க்கும். பாகற்காய், பாகற்காய் கசக்கும். மிளகாய், மிளகாய் உரைக்கும். இரண்டாம் பயிற்சி ஒட்டு ஒலிக்கும் சொல்லை எழுதுவோம். ஒட்டு ஒலிக்கும் சொல் என்றால் ரைமிங் வேர்ட்ஸ். துரும்பு கரும்பு, துவர்க்கும் உவர்க்கும், நாய் பாய், அறை கரை, ஒளி கிளி. மூன்றாவது வினா ஒட்டு ஒலிக்கும் சொற்களை எழுதுவோம். வா, தா, மா, நாள், வால், டால், நில், வில், பல், விண், கண், பெண், ஓடி, ஆடி, பாடி, மலை, கலை, சிலை, காய், சாய், வாய், புலி, உளி, குழி, நாலாவது வினா. எழுத்துக்களை ஒழுங்குபடுத்தி சொற்களை எழுதுவோம். க ரு எம் பு கரும்பு. ம ல கா இ மிளகாய். உ வ இர் இக் கு இம் உவர்க்கும். பு லி இக் கு இம் புளிக்கும். இ நி இ கு இம் இனிக்கும். ஐந்தாவது வினா. பின்வரும் எழுத்துக்களில் தொடங்கும் சொற்களை எழுதுவோம். அ அணில். ஆவில் தொடங்கும் பல சொற்கள் இருக்கின்றன. அவற்றை நீங்கள் இக்காணொளியில் பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். இ இனிப்பு. க கரம். ம மரம். ச சண்டை. கு குடை. கி கீரி. மீ மீன். பெ பெட்டி. சோ சோளம். நீங்கள் வேறு சொற்களை இந்த பிளேலிஸ்டில் பார்க்கலாம். மேலும் பல சொற்கள் இந்த பிளேலிஸ்டிலையும் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோவை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.